வணக்கம். இன்றைக்கி கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது கிளாஸ் பார்க்கலாம். நேற்று வந்து back stitch, reverse stitch, double layer chain stitch, அதுக்கப்புறம் இன்னர் ஸ்டிச்சு, அப்புறம் பேசிக்கலாக சில்க் த்ரெட்டில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். இன்றைக்கி வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ டபுள் லைன் போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச்சு கேப் விட்டு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்கேல் அளவு இருக்கு இல்லையா, ஸ்கேலில் ஜீரோலேருந்து ஒன்று ரெண்டு இந்த மாதிரி பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் சேமாக ஒரே மாதிரி பாயிண்ட் குறிச்சிக்கோங்க.
ஸ்டார்ட் பண்ணுறேன், கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பேக் ஸ்டிச் போட்டுட்டு கிராஸாக கிராஸாக போங்க. மேலே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச்சு மேலே போடணும். அப்போ தான் அந்த ஷார்ப்னஸ் கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி கீழே ஒரு பாயிண்ட் விட்டு கிராஸாக மேலே ஒரு குட்டி ஸ்டிச், ஒரு பாயிண்ட் விட்டு விட்டு அப்படியே கொண்டு போகணும். ஹுக்கோட டைரக்ஷனை கரெக்டாக கொண்டு போங்க. கிராஸாக கொண்டு போ கிராஸாக கொண்டு போச்சு அப்படின்னா அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து நீட்டில் கரெக்டாக கொண்டு போகணும். இங்கே வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இந்த ஸ்டிச்சுக்கு பேர் zigzag stitch, zigzag stitch. அடுத்து இதில் வந்து டபுள் ஜிக்ஜாக்கும் பார்க்கலாம். இது எப்படி பார்க்கலாம்? ஒரு குட்டி ஸ்டிச்சு, அந்த கேப்பில் உள்ள ஃபில் அந்த பாயிண்ட்டை ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணணும். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே தான். இது வந்து டபுள் ஜிக்ஜாக். ஹுக்கோட டேரக்ஷன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டிச் அழகாக வரும். கீழே த்ரெட்டை ரொம்ப இழுக்கக்கூடாது, இழுத்திங்கன்னா துணி சுருங்கும். அதனால் ஸ்மூத்தாக கீழே சாஃப்டாக தான் பிடிக்கணும். இந்த மாதிரி இழுக்கும்போது நல்லா லென்த்தை எடுத்துகிட்டு எந்த இடத்துல ஸ்டிச்சு போட போகிறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் த்ரெட்டை கொண்டு வாங்க. கொண்டு வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இது வந்து டபுள் ஜிக்ஜாக். நீங்கள் சில்க் த்ரெட்லேயும் ட்ரை பண்ணலாம். சில்க் த்ரெட்டில் போட்டு காட்டுறேன். ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு ஹுக்கோட டேரக்ஷனுக்கு ஏற்றாப்புல நம்ம ஸ்டிச்சை வந்து கொண்டு வரணும். நல்லா த்ரெட்டை நல்லா லாங்காக எடுத்துகிட்டு எந்த இடத்துல ஸ்டிச்சு போட போகிறீங்களோ கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு ஸ்டிச்சு போட்டிங்கன்னா துணி சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும் ஸ்டிச்சு.
லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் டபுள் ஜிக்ஜாக்கு, இங்கேருந்து அதே மாதிரி ஒரு குட்டி ஸ்டிச்சு, நல்லா த்ரெட்டை இழுங்க. லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். ஒரு குட்டி ஸ்டிச்சு போட்டு அப்படியே என்ன பண்ணணும், இந்த செயின் ஸ்டிச்சு மேலே இங்கிட்ட ஒரு ஸ்டிச்சு, இங்கிட்ட ஒரு ஸ்டிச்சு, அதாவது லெஃப்ட்டு ரைட்டு. இந்த ஸ்டிச்சை கொண்டு வந்து லெஃப்ட் எடுங்க, அந்த ஸ்டிச்சை கொண்டு வந்து இந்த சைடு ரைட் சைடு எடுங்க. அப்படியே மாற்றி மாற்றி வரும். இதுக்கு பேர் வந்து zigzag, chain with zigzag stitch. இந்த ஸ்டிச்சு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா உருட்டு தையல் மாதிரி தெரியும். கட் ஒர்க்குக்கெலாம் இதான் யூஸ் பண்ணுவாங்க, இந்த ஸ்டிச்சஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. டைம் எடுக்கும், ஆனால் போட்டால் அழகாக இருக்கும். Zigzag stitch, chain with zigzag stitch, zigzag stitch. அடுத்து இதே சில்க் த்ரெட்லேயும் போட்டு காட்டுறேன். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். இதுவும் அதே மாதிரி தான். பேக் ஸ்டிச்சு, குட்டி ஸ்டிச்சு டேர்ன் பண்ணி இங்கிட்ட ஒரு ஸ்டிச்சு, இங்கிட்ட ஒரு ஸ்டிச்சு. கரெக்டாக எடுத்திங்கன்னா அழகாக வரும் ஸ்டிச்சு. இது chain with zigzag stitch. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு டபுள் லைன் போட்டுக்கிறேன். ஜிக்ஜாக் மாதிரி டபுள் லைன் போட்டுக்கிறேன், பாயிண்ட் வச்சுக்கிறேன்.
இப்போ ஸ்கேலில் வந்து பாயிண்ட் வச்சுக்கலாம். அதே மாதிரி கீழே வச்சுக்கலாம், சேம் அளவு. இப்போ நான் ஜரி த்ரெட் எடுக்கிறேன். ஒரு பேக் ஸ்டிச்சு கிராஸாக போங்க, ஜிக்ஜாக் மாதிரி தான். இந்த லைன் மேலே ஒரு ஸ்டிச்சு போட்டு அதுக்கப்புறம் க்ரா இந்த லைன் மேலே இங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச்சு. திருப்பி அடுத்த பாயிண்ட் கொண்டு வாங்க. இந்த லைன் மேலே ரைட் சைடு போயிட்டு பேக் ஸ்டிச்சு கொஞ்சம் லாங்காக எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச்சு. திருப்பி அடுத்த கிராஸாக போகணும். அடுத்ததுக்கு அந்த லைன் மேலே, எதுக்கு இந்த லைன் மேலே போடுறோம் அப்படின்னா பேக் ஸ்டிச் வந்து லாங்காக போடுறோம். அப்போ அந்த இடத்துல ஷார்ப் வர்றதுக்காண்டி தான் ஒரு குட்டி ஸ்டிச் போடுறோம். இந்த இடத்துல எதுக்கு குட்டி ஸ்டிச் போடுறோம் அப்படின்னா இந்த சைடு கிராஸாக வரும்போது ஷார்ப்பு வரணும், அதுக்காண்டி தான் நம்ம குட்டி ஸ்டிச் போடுறோம். பேக் ஸ்டிச் வந்து கொஞ்சம் லாங்காக போடுங்க. இந்த ரெண்டு ஸ்டிச்சும் ஒட்டிடக்கூடாது, கேப் இருக்கணும். லாங் ஸ்டிச்சு ஒரு குட்டி ஸ்டிச். இது வந்து ஹூக்கோட direction left right up down எல்லா பக்கம் போகிறனால ஹூக் நீடில் வந்து உங்களுக்கு நல்லா ஹேண்டில் பண்ணுற மெத்தட் வந்து ஈஸியாக வந்துடும். நீடில் தான் ரொட்டேட் பண்ணணும். எந்த டைரக்ஷன் பண்ணுதோ ஹூக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக நீடில் ரொட்டேட் ஆகும். இங்கே வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண மாதிரி இங்கே வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். எதுக்கு நான் ஜரி த்ரெட்லேயும் சில்க் த்ரெட்லேயும் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டு இதுலேயும் உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். ரெண்டு த்ரெட்லேயும் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். அதுக்காண்டி தான் உங்களுக்கு சில்க் த்ரெட்லேயும் ஜரி த்ரெட்லேயும் போட்டு போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் டபுள் கலராக எடுக்கணும், சரி டபுள் த்ரெட் எடுக்கணும். ஜரி த்ரெட்டில் போட்ட மெத்தடே தான் இதில் வந்து டபுள் த்ரெட்டாக எடுக்க போகிறோம்.
இந்த ஸ்டிச்சுக்கு பேர் herring bone stitch. H E R R I N G, herring bone stitch. இது வந்து சில்க் த்ரெட்டில் practice. Button hole stitch point வச்சுக்கலாம். பாயிண்ட் வச்சு மெஷர்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று போல் வரும். அதுக்கப்புறம் சில்க் த்ரெட்டுக்கும் அதே மாதிரி லைன் போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக நம்ம ஜரியில் பண்ண போகிறோம். இது ஃபுல்லாக சில்க் த்ரெட்டில் பண்ண போகிறோம். இப்போ நான் ஜரியில் போட்டு காட்டுறேன். ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுட்டு மேலேருந்து ரிவர்ஸ் இழுக்கணும். ஒரு குட்டி ஸ்டிச். திருப்பி ஸ்ட்ரைட்டாக போங்க. இந்த லைன் மேலே போயிட்டு அடுத்து ஹூக்கோட டைரக்ஷன் மேலே போயிட்டு அப்படியே ரிவர்ஸ் இழுக்கணும். இந்த ஸ்டிச்சை எடுத்துகிட்டு வந்து அந்த ஹூக்கு ஹூக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கீழ்ப்பக்கமாக இழுக்கணும். ஒரு குட்டி ஸ்டிச் மேலே போயிட்டு கீழே இழுக்கணும். ஃபோர்ஸாக இழுத்தீங்கன்னா துணி கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்மூத்தாக நீட்டில் வந்து அழகாக இழுக்கணும். இழுத்துட்டோம்னா அழகாக வந்துடும். அந்த இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச். இதுதான் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச் ஒரு முக்கியமான ஸ்டிச். இதை யூஸ் பண்ணி தான் நிறைய லீஃபு அப்புறம் ஃபில்லிங் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக வாங்க. இந்த இடத்துல குட்டி ஸ்டிச் போட வேண்டாம். அப்படியே மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச். மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் சில்க் த்ரெட்டில் பார்க்கலாம் பார்க்கலாம் சில்க் த்ரெட்டில் பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ டபுள் கலரை, அதாவது டபுள் த்ரெட்டாக எடுக்கிறேன். மேலே போயிட்டு டபுள் த்ரெட்டை சேர்த்து ரிவர்ஸ் இழுக்கணும். இந்த இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச். திருப்பி ஸ்ட்ரைட்டாக போங்க. திருப்பி மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஹூக்கோ நீடில் மட்டும் தான் பார்த்துக்கிட்டே வரணும். அப்போ தான் அழகாக வரும். திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச்.
லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். நம்ம ஜரி த்ரெட்டில் போட்ட மாதிரி தான். எண்டு not போடும்போது மட்டும் தனியாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டு எண்டு not போட்டு முடிங்க. டபுள் லைனே போட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நான் சில்க் த்ரெட்லேயே போட்டு காட்டுறேன். இப்போ மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி பக்கத்தில் போங்க. நான் பாயிண்ட் வைக்கல. அடுத்து ஷார்ட் ஸ்டிச்சு இந்த மாதிரியும் கொடுக்கலாம். திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு திருப்பி மேலே, திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச்சு, ஷார்ட் ஸ்டிச்சு. இதே மாதிரி தான் லாங்கு ஷார்ட் ஸ்டிச்சு. இது இந்த ஸ்டா இது வந்து ஒரு டிசைன் மாதிரி அழகாக ரெடி ஆயிரும். அந்த ஸ்டிச் பார்த்திங்கன்னா பட்டன் ஹோல் ஸ்டிச்சு தான். இதுலேயே வந்து ஷார்ட் ஸ்டிச்சு, ச லாங் ஸ்டிச்சு மாதிரி, ஷார்ட் அண்ட் லாங்கு. அடுத்து டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. இது எப்படி போடணும் அப்படின்னா மூணு லைன் போட்டுக்கோங்க. மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி கீழே வந்து திருப்பி மேலே ஒரு குட்டி ஸ்டிச். ஹுக்கோட டைரக்ஷன் மேலே கீழே போகும். ஸ்ட்ரைட்டாக வாங்க. அதுக்கப்புறம் மேலே போயிட்டு திருப்பி கீழே ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி கீழே போயிட்டு திருப்பி மேலே, அவ்வளோதான். ஒரு குட்டி ஸ்டிச் பக்கத்துலேயே போடணும். அடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லை ஸ்டிச்சு போட்டு கீழேயும் போகலாம் மேலே போகலாம். இப்போ கீழே போகிறேன். கீழே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் இல்லைங்க, ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி மேலேருந்து ரிவர்ஸ். ஹுக்கோட டைரக்ஷன் கரெக்டாக இழுத்தோம் அப்படின்னா அழகாக வரும். திருப்பி மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி கீழே போயிட்டு மேலே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் மேலேயும் கீழே. இது double button hole button hole stitch. அதாவது உங்களுக்கு மேலே கீழே. சிங்கிள் பட்டன் ஹோல் ஸ்டிச் வந்து மேலேருந்து ரிவர்ஸ் தான் வந்தீங்க. இது வந்து ரெண்டு பக்கமும் போகும்.
அப்படியே ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிருங்க. நம்ம இங்கேருந்து இங்கே வர ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஸ்டிச்சுக்கு பேர் ஃபெதர் ஸ்டிச்சு. இது வந்து டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. இது பன்னெண்டாவது ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச்சு வந்து டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஃபெதர் ஸ்டிச்சு. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே கிராஸாக போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி இப்படி மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச், ஸ்ட்ரைட்டாக ஒரு செயின் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச், ஒரு செயின் ஸ்டிச், திருப்பி ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச்சு. அந்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். ஹுக்கோட டைரக்ஷன் மட்டும் பார்த்துக்கிட்டே வாங்க. கிராஸ் வந்து ஒன்று போல் வரணும். திருப்பி மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ். செயின் ஸ்டிச் மட்டும் எக்ஸ்ட்ரா போடணும். அப்போ தான் அந்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக வரும். லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் நட் போட்டு முடிச்சிடலாம். இந்த இடத்துல எண்ணெய் நட் போட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான். ஜரி த்ரெட் வந்து நாளைக்கு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகே, இன்றைக்கி வந்து என்னென்ன ஸ்டிச்சு பார்த்துருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து zigzag stitch, double zigzag stitch, அப்புறம் chain with zigzag stitch, அடுத்து herring bone stitch, button hole stitch, அப்புறம் பட்டன் ஹோல் ஸ்டிச்லேயே ஷார்ட் அண்ட் லாங் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் ஃபெதர் ஸ்டிச்சு. இதை வந்து நான் ஜரி த்ரெட்டில் நான் நாளைக்கு போட்டு காட்டுறேன். நாளைக்கு கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.